ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் ஸ்டைலில் சுண்ட வச்ச மீன் எப்படி செய்யறதுன்னு நான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு 2 பெரிய சைஸ் வெங்காயம், 2 பெரிய சைஸ் தக்காளி, 2 பத்து தேங்காய், காஞ்ச மிளகா ஒரு 6, இது எல்லாத்தையுமே நல்லா மைய அரைச்சிக்கலாம். மசாலா நல்லா அரைச்சாச்சு. மீனும் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்தாச்சு. இது பாறை மீன். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு, கடுகு நல்லா பொரியும் போது கொஞ்சமாக பூண்டு நசுக்கி போட்டுக்குங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். மஞ்சள் நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆனதும் அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்குங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. தேவையான அளவு உப்பு, கொதிக்கட்டும், மூடி வச்சுக்கலாம். மசாலா நல்லா கொதிச்சிடுச்சு. கழுவி வச்சிருக்க மீனை அதில் சேர்த்துக்குங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா இதுலேயே ஊறி கொதிக்கட்டும். மீன் 5 நிமிஷத்துல வெந்துடும். மூடி வச்சுக்கலாம். சூப்பரான சுண்ட வச்ச மீன் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். சாம்பார், ரசம் இதுக்கும் செமையா இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்குங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிக்கலாம்.
Arul cooking சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.